சாமி சரணம். இந்த குழந்தையினுடைய அழுகுரல் பார்க்கும்போது நம் கண் கலங்குது, ரொம்ப நெஞ்சு துடிக்குது. இருந்தாலும் ஐயப்ப பக்தர்கள் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகும்போது முடிஞ்ச வரை நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி ஐயப்பனே இந்த பையனுடைய ரூபத்தில் வந்து நமக்கு காட்சி அளிச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக இது ஐயப்பன் தான், மணிகண்டன் தான், சா தர்ம சாஸ்தான்னு தான் சொல்லணும். நம்ம வரக்கூடிய பக்தர்களுக்கு எச்சரிக்கிறதுக்காக இந்த பையன் மூலியமாக நமக்கெல்லாம் ஒரு ஐயப்பன் அவதாரம் கொடுத்துருக்காரு. இது நம்ம ஐயப்பனை தரிசனம் பண்ணுனதாக நினச்சி பாருங்கள். இது நம்ம கேட்கும்போது நமக்கு கண் கலங்குது, அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வரக்கூடிய பக்தர்கள் அவரவர்களுடைய குழந்தைகளை ரொம்ப பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள்.